ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அந்த வானத்தை எவ்வளவுதான் மேகங்கள் சூழ்ந்து நின்று மறைத்தாலும் வெளிவரும் நேரம் வரும்பொழுது சூரியன் சரியான நேரத்திற்கு நிச்சயம் வெளிவரும். அதுபோலத்தான் உன் வாழ்வில் சந்தோஷத்தையும் வெற்றியையும் யார் தடுத்தாலும் சரியான நேரத்தில் உனக்கான வெற்றியை நான் பெறச் செய்வேன். தன்னம்பிக்கையும் என் மீது பக்தியும் வைத்திருந்தால் போதும் என் செல்லமே. உனக்கானதை நடத்தி கொடுக்க வேண்டியது எனது பொறுப்பு. ஆனால் நல்லது நடக்கும் வரை எப்பொழுதும் உன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நன்றாக நீ வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களை விட நன்றாக வாழ்ந்துவிடக் கூடாது என்று யோசிப்பவர்கள்தான் பல பேர் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். உன் ஆஞ்சநேயர் இப்படி சொல்கிறேனே என்று யோசிக்காதே. உண்மை என்னவோ அதைத்தானே சொல்ல முடியும். நல்லவர்களும் வசதியானவர்களும் பணக்காரர்களும் செல்வந்தர்களும் நன்றாக இருந்தால் சந்தோஷப்படுகின்ற இந்த உலகம் நெருங்கியவர்கள் யாராவது பணக்காரராக மாறிவிட்டால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் மறுக்கிறது. அவர்கள் மீது பொறாமையும் நயவஞ்சக எண்ணமும் தான் ஏற்படுகிறது. அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் யாருடைய ஆக்கிரமிப்பும் யாருடைய மன பொறாமையும் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக உனக்கான நல்லது நடக்கும் வரை பொறுத்திருந்து காத்திருந்து பெற்றுக்கொள் என்று சொல்கிறேன். நல்லது நடக்கும் வரையிலும் இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்வில் நீ இது நாள் வரை அனுபவித்த கஷ்டங்களை நினைத்து மன அழுத்தத்தோடு சிந்தனையோடு இருந்து கொண்டே இருக்காதே. நீ கஷ்டப்பட்டதும் கவலைப்பட்டதும் யோசித்ததும் எல்லாம் போதும். உன் மன பாரத்தையும் அழுத்தத்தையும் நான் குறைத்து கொண்டு அத்தனையையும் நான் எடுத்துக்கொண்டு உனக்கு வெற்றியை தருகிறேன் என் தங்கமே. புன்னகையோடு சிந்தித்தால் உனக்குள் புது அறிவு பிறக்கும். நிச்சயமாக உனக்கு வெற்றி பெறும் வழிகளை உன் ஆஞ்சநேயர் நான் உனக்கு காட்டுவேன். சாதிக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைக்காதே. அது உன்னை நிச்சயம் ஏமாற்றும், அழ வைக்கும். உன் மீது நீ நம்பிக்கை வைத்தால் அது உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என் செல்லமே. எதுவாக எதுவாக இருந்தாலும் முயற்சியும் சரி நம்பிக்கையும் சரி உனதானதாக இருக்கும்படி பார்த்துக்கொள். எல்லாவற்றிலும் கவனமாகவும் கண்காணிப்பாகவும் இருந்து கொள்ள கற்றுக்கொள். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது நிச்சயம் நிறைவேறத்தான் போகிறது. உனக்கு துணையாக நான் இருந்து நீ எதிர்பார்த்த நல்ல நிகழ்வையும் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியையும் உன்னிடமே கொண்டு வந்து தருகிறேன் என் செல்லமே. எந்த நேரத்திலும் உன் ஆஞ்சநேயர் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நிழலாக நீ செல்லும் இடத்திலெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நின்று உனக்கானதை நீ எதிர்பார்த்தது போலவே நல்லபடியாக நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். இப்பொழுது நீ உன் மனதில் எதை நினைத்து கவலைப்படுகிறாயோ அதை நிவர்த்தி செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். உனக்காகவே நான் அருள் செய்து கொண்டும் ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டும் புன்னகைத்து கொண்டும் காத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். நீ இத்தனை நாட்கள் மனம் வருத்தப்பட்டு சிந்திய கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் அதிகமான மதிப்பும் மரியாதையும் நான் கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்வானதாக மாற்ற முடிவெடுத்துள்ளேன். இரக்கமில்லாத மனிதர்களிடம் போய் நீ ஒருபொழுதும் கண்ணீர் சிந்தாதே என் செல்லமே. உனக்காகவே என் மனவாசல் எப்பொழுதும் திறந்திருக்கிறது. உன் சுக துக்கங்களை எல்லாம் என்னிடம் சொல்லி பகிர்ந்து கொள். என்னுடன் நீ பேசும் பழக்கத்தை உருவாக்கி கொண்டால் உன் சுமைகளை சுமக்க நான் தயாராக வருகிறேன். தேவையற்ற சில சமயங்களிலும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத சில சூழ்நிலைகளிலும் மௌனமாக அந்த இடத்தை கடந்து போக பழகிக்கொள். யாராவது உன்னை காயப்படுத்த முயற்சி செய்தால், அவர்கள் பேச்சினால் உன்னை துன்பப்படுத்த முயற்சி செய்தால், அவர்கள் அந்த முயற்சியில் தோல்வி அடையும்படி நீ மௌனமாக இருந்துவிடு என் தங்கமே. அது மிகவும் கடினமானது என்பது எனக்கு தெரியும். பதில் பேசாமல் உன்னால் இருக்கவும் முடியாது. அவர்கள் செய்ததையும் சொல்லுவதையும் ஏற்றுக்கொள்ளவும் உன்னால் முடியாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ அந்த சமயத்தில் பொறுமையோடும் மௌனத்தோடும் இருந்தால் அந்த அமைதிக்கான அற்புதம் நான் என்ன செய்கின்றேன் என்று உன்னால் உணர முடியும். மீண்டும் அவர்களே உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும்படி கூட சூழ்நிலையை நான் உனக்காக உருவாக்குவேன் என் செல்லமே. உன்னுடைய அற்புதமான காந்த சக்தியை யாருக்காகவும் கவலைப்பட்டு வீணாக்கி விடாதே. நீ நிச்சயம் வெற்றி பெறப் போகிறாய். அதை யாருக்கும் அதை யாருக்கும் நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை என் செல்லமே. நீ யார் என்பதை யாருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. நீ இழந்த சக்திகளையும் இழந்த நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் பெற்றுத் தருவேன். உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கும் பொழுது யாராலும் உனக்கு தீங்கு விளைவிக்க முடியாது என் செல்லமே. நீ நினைத்த காரியத்திலும் நீ எதிர்பார்த்த விஷயத்திலும் நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன்னோடு நான் இருக்கிறேன். என்னை சரணாகதி அடைந்த பிறகு, ஆஞ்சநேயரே என்று என்னை நோக்கி வந்து கையெடுத்து கும்பிட்ட பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நிம்மதியாக உன் கடமைகளை செய். நீ அனுபவித்து முடித்துவிட்ட துன்பங்களுக்கு பதிலாக இன்பமான பல நல்ல நிகழ்வுகள் நிகழப்போகிறது. கோடை வெயில் சமயத்தில் இதமாக வரும் குளிர் தென்றல் போல இதயத்தை குளிர வைக்க உன் ஆஞ்சநேயர் நானே உன்னை தேடி வரப்போகிறேன். நான் கொடுப்பதையெல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. இது நாள் வரையிலும் நீ கேட்டது கிடைக்கவில்லை, நினைத்தது நடக்கவில்லை என்று மனம் வருத்தப்படாதே. உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். உன் எதிர்காலத்தை நிச்சயம் நான் சிறப்பானதாகத்தான் அமைத்துக் கொடுப்பேன். உனக்கு கொஞ்சமும் அறிமுகமில்லாத ஒருவருக்கு உதவி செய்தால் அதன் பலனாக உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் கழிந்து போகும் என்று நீ மறவாதே. உன்னுடைய ஒரு முக்கியமான கர்ம வினையை இன்றே இப்பொழுதே இன்றே இப்பொழுதே நான் தீர்த்து கட்டப் போகிறேன். உன் பிரார்த்தனையை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த நான் நிறைவேற்றுவதற்கான வேலையில் இறங்கிவிட்டேன் என் செல்லமே. நெருப்பின் ரூபமான உன் ஆஞ்சநேயர் நான் சொல்கிறேன். உன் வேண்டுதல் அனைத்தையும் நான் நிச்சயம் நிறைவேற்றிக் கொடுப்பேன். உன்னை உயர்த்தக்கூடிய சக்தி உனக்குள்ளேயே இருக்கின்றது என்று நான் சொல்வதின் மீது நீ நம்பிக்கை வை. நிச்சயமாக உன் எண்ணம் போல வாழ்க்கையை நான் உயர்த்தி கொடுப்பேன். எண்ணங்கள் மட்டும் எப்பொழுதும் உயர்வானதாகவும் சிறப்பானதாகவும் யாருக்கும் தொந்தரவும் தீங்கும் நினைக்காத அளவில் இருக்கும்படி பார்த்துக்கொள். உன் வாழ்வில் இனிமையான சந்தோஷ நாட்கள் வரப்போகின்றது. என் குழந்தையான உனக்கு விரைவில் நல்ல செய்தி வந்து சேரும். நான் சொல்வதை நம்பு என் தங்கமே. உன் வாழ்க்கையில் உள்ள துயரங்களையெல்லாம் துடைத்தெடுத்து உனக்கு துணையாக நல்ல துணையை நான் அமைத்துக் கொடுப்பேன். நீ நீ எதிர்பார்த்த குழந்தை வரத்தை நான் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருந்தால் நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயத்தையும் செய்து கொடுப்பேன். என் ஆசீர்வாதத்துடன் எல்லாமே உன்னிடம் வந்து சேரும். இப்பொழுது நீ கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் எல்லா விஷயங்களையும் உனக்கு சரி செய்து தருவேன் என்று நீ நம்பிக்கை வை. ஒரு பொழுதும் நம்பிக்கையை குறைத்துக் கொள்ளாதே என் செல்லமே. உன்னுடைய கர்ம வினைகளும் நீ செய்த பாவங்களும் எல்லாமே முடிவுக்கு வந்துவிட்டன. உனக்கான பொற்காலமாக இருக்கப் போகின்றது வரும் நாட்கள். அதை பற்றி மட்டுமே யோசித்து இனி வரும் சந்தோஷமான நாட்களுக்கு தயாராக இரு. நான் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். நீ வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்களை நினைத்து நீ நீயே வருத்திக் கொள்ளாதே. ஆஞ்சநேயரே என்று என்னுடைய நாமத்தை மட்டும் சொன்னால் போதும். உனக்குள் நல்ல மனமாற்றத்தையும் நிம்மதியையும் நான் உனக்கு தருவேன். அதை எப்பொழுது உணரப்போகிறாய் என் செல்லமே? இனிமேல் உன் வாழ்வில் பல மாற்றங்களுடன் மகிழ்ச்சியான நிகழ்வுகளையும் நல்ல செய்திகளையும் நீ கேட்கத்தான் போகிறாய். புதிய வழிகளையும் புத்துணர்ச்சியான நல்ல நாட்களையும் உனக்கு நான் தரப்போகிறேன். உனக்கான இந்த பதிவை எதற்கு கண்களில் காட்டினேன் என்று தெரியுமா? இப்பொழுது நான் சொல்லும் அனைத்தும் உன் வாழ்வில் நிகழப்போகின்றது என்று நான் உனக்கு உணர்த்துவதற்காகத்தான்.
உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே தான் நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் என் ஆசீர்வாதத்துடன் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்த்து உன்னை சந்தோஷமாகவும் சிறப்போடும் வாழ வைக்கப் போகிறேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.